அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு நீங்கள் மறைமுகமாக சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா எங்களோட ரெஃபரலில் அலைஸ் ப்ளூ, ஜிபுல், என்ரிச், எஸ்பிரஷோ, அப்ஸ்டாக்ஸ், மோத்திலால் இந்த நிறுவனங்களை டிமேட் மற்றும் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் வர்த்தகம் செய்வதால் நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். விருப்பப்படுபவர்கள் செய்யலாம். இன்றைய தினம் மார்ச் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:15:20 அடிப்படையில் 22,045க்கு நம்மளுக்கு வந்து மார்ச் கான்ட்ராக்ட் நம்மளுக்கு வர்த்தகமாயிட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியணும் மார்ச் கான்ட்ராக்டோட நேற்றைய ஹை லோ. அப்போது இது வந்து நேற்றைய லோக்கு மேலே இருக்கிறனால இது வந்து இன்பிட்வீன் ஓப்பன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து கேப் டவுன் ஓப்பனாக இருக்காது. அப்போ சந்தை இதற்குள்ளே இருக்கிறனால இப்போ கேப் அப் அப்படிங்கிறது வேணும்னா சந்தை 500 புள்ளிகள் வந்து பாசிட்டிவில் துவங்கினா மட்டும்தான் கேப் அப் கிடைக்கும். ஆனால் நேற்று முடித்தது 22,103. அப்போ அதிலிருந்து ஒரு 75-80 புள்ளிகளுக்கு கீழே ஓப்பன் ஆனாலே கேப் டவுன் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். இதை முதலில் நம்ம புரிஞ்சுக்கணும். கேப் அப்னா என்ன, கேப் டவுன் என்ன, இன்பிட்வீன் என்ன. அப்போ சந்தை இப்போ இதற்கு இடைப்பட்டு ஓப்பன் ஆனால் அதுக்கு ஒரு சூழ்நிலை, இதற்கு பிலோவில் ஓப்பன் ஆனால் அதற்கு ஒரு சூழ்நிலை, இதற்கு அபோவில் ஓப்பன் ஆனால் ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு open high low range impact ஆக போகுது. இதனை நீங்கள் கண்டறிந்து இதனை நீங்கள் ஒரு ஆய்வு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு சந்தை மிக எளிமையாக மாறிவிடும். மிக முக்கியமாக ஓப்பன் ஹை லோ ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி. அப்போ முதலில் இருக்கக்கூடிய லாஜிக் வழிகாட்டி இதுதான். அதுக்கு அடுத்தது தான் நம்மளுக்கு ஆப்ஷன் டேபிள். இந்த ஆப்ஷன் டேபிளை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து யார் போட்டியாளர்கள்னு தெரிந்து யார் பலமாக இருக்கிறா, யார் பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறத இங்கே எடுக்கணும். அப்போ இன்றைய முதல் போட்டியாளர் இப்போ நம்மளுக்கு வந்து நேற்றைய சந்தை முடிந்த போட்டியாளர், இப்போ நம்ம துவக்க போட்டியாளராக நம்ம எடுத்துக்கிறது இவங்களை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சந்தை எங்கே ஆரம்பமாக முடிவுற்றதோ அதுதான் முதல் போட்டியாளராக நம்ம கருத முடியும். அப்போ 22,000 புட் அண்ட் கால் தான் முதல் போட்டியாளராக நம்ம கருத முடியும். அதற்கப்புறம் அட்டவணையில் வர போட்டியாளரையும் எடுக்கணும். ஆனால் அதற்கு முன்பு இருக்கக்கூடிய போட்டியாளர்னு இருக்கிற இடத்துலேருந்து யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ 22,000 இவங்களுடைய க்ளோஸ் 97, 21,903.
இவங்களோடது 22,074. சந்தை இதற்குட்பட்டு இருக்கிற வரை வால்டைலாக தான் இருக்கும். இதற்கு கீழோ அல்லது இதற்கு மேலோ செல்லும்போது தான் ஒருமுக பயணத்திற்குண்டான நுழைவாயில் அதாவது என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்குட்பட்டு இருக்கிற வரை சந்தை வந்து ஒரு வால்டைல் செஷனாக தான் இருக்கும். இதோட இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்து தான் நீங்கள் முடிவு செய்யணும். இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு கால் சைடு 12 இருக்குது, புட் சைடு 23 இருக்குது. அப்போ புட் சைடு அதிகமாக இருக்குது. அப்போ புட் சைடு அதிகமாக இருக்குன்னா இவங்களுக்கு சாதகமாக இருக்கணும், இன்றைக்கி சந்தை இருக்கணும் அப்படின்னா ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு கம்மியாக இருக்கணும். அதே போல் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி எங்கே முடிஞ்சிருக்காங்களோ இதற்கு கீழே தான் நம்மளுக்கு, அதாவது இவங்க லோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கப்படுகிறது. 22,000த்தோட லோ, புட்டோட லோ. அப்போ ஓப்பன் ஹை நம்மளுக்கு குறைவாக இருந்தால் தான் ஓப்பன் டு லென்த்து அதிகமாக கிடைக்கும். அப்படி இருந்தால் தான் இதற்கு உண்டான மரியாதையாக கிடைக்கும், மதிப்பும் இருக்கும், மரியாதைங்கிற மதிப்பு இருக்கும். இல்லை ஓப்பன் லோ கொடுத்துட்டு இம்ப்ளைடு வாலிட்டியை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டிகேக்குள்ளே போயிடும். இந்த டிகேக்குள்ளே போகும்போது பையர் வந்துட்டு வெளியில் இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இதனை நீங்கள் சற்று பார்த்து இதை வந்து உணர்வுபூர்வமாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் சந்தையை நீங்கள் வந்துட்டு மிக முக்கியமாக ஆய்வு செய்ய முடியும். நீங்கள் வந்துட்டு பையர் செல்லருக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்க்கு எவ்வளோ மதிப்பு தரீங்களோ இந்த ப்ரீமியத்திற்கு அதிக மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா இந்த ப்ரீமியத்தை வைத்து தான் நம்ம ஒருத்தரோட பலம் பலவீனத்தை அறிய முடியும். இப்போ பாருங்க, 21,950 டு 22,000 50 புள்ளி இருக்குது. இப்போ சந்தை 21,997. அப்போ இவங்க 47 ரூபாய் இருக்கணும், 3 ரூபா இருக்கணும். இப்போ இன்றைக்கி எக்ஸ்பைரி, இவங்களோட வீக்லி எக்ஸ்பைரி. அப்போ வீக்லி எக்ஸ்பைரி இப்படி இருந்தால் சரியாக 21,997க்கே முடிந்தால் அதனுடைய விலை இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத முதல் உங்களுக்கு தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் பாருங்கள், இவங்க 78 ரூபாய் இருக்கிறாங்க, இவங்க 107 ரூபாய் இருக்கிறாங்க. 185 ரூபா, 50 ரூபாய் கழிச்சோம்னா 135 ரூபா வருமா? அந்த 22,000 அப்படிங்கிறதோட காலை பாருங்க, 58 ரூபா. 21,950 புட்டு 78 ரூபாய், இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க, 136 ரூபா. அப்போ இந்த கணக்கு கச்சிதமாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் கணக்கீடுக்கு முக்கியத்துவம் தருவீங்களா அல்லது நீங்கள் வந்துட்டு demand, supply, volume, open interest இதற்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா அப்படிங்கிறது பாருங்கள். அதனால் ப்ரீமியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பழகுங்கள். இதுதான் மிக முக்கியமாக இருக்க போகுது. இதனை பற்றி புரிதலுக்காக இதனை இந்த ஆப்ஷன் செயின், ஆப்ஷன் டேபிள் ஒன்று போதும் இதை தெரிந்து கொள்ளுங்க. இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் கிரீக்ஸுங்கிறது இதுக்குள்ளே ஒளிந்திருக்கு. இதற்கு உண்டான வழிவகை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த 50 புள்ளி மூமெண்ட் எங்கெல்லாம் மார்க்கெட் வந்து ஸ்பாட் இருக்கோ அந்த 50 புள்ளியோட வித்தியாசம் இப்படித்தான் இருக்க போகுதுங்கிற அடிப்படையில் நீங்கள் ஆய்வு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய புரிதல் உணர்வுபூர்வமாக நீங்கள் புரிந்து கொள்ள வாய்ப்பாக அமையும். இதனை ஆய்வு செய்யுங்கள். இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம மார்ச் 30ஆம் தேதி இது வந்து வார இறுதி நாட்கள் வகுப்பாக துவங்க இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவுகள் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம், பதிவுகளாக மட்டும் கொடுங்கள். அதிலிடம் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம், அதிக லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். இது கற்றுக்கொள்ள நீங்கள் உங்கள் முடிவெடுக்கும் திறனை வளர்த்தி கொண்டுதான் லாபமோ நஷ்டமோ பார்க்க முடியுமே தவிர எங்களுடன் இணைவதால் அல்ல அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு நீங்கள் இணையலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.